விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை அரசியல்வாதிகளில் நரித்தனம் மிக்கவர் என கருதப்பட்ட ரணில் விக்ரமசிங்க தனக்கு இப்படியொரு இக்கட்டான நிலை அல் ஜசீரா என்ற வெளிநாட்டு தொலைக்காட்சி சேவையின் வடிவில் வரும் என்பதை நினைத்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் யதார்த்தத்தில் அது நடந்துவிட்டதால் இன்று பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக அவர் நாட்டு மக்களுக்கு விசேட அறிக்கையிடல் ஒன்றை செய்ய வேண்டிய நிலையும் வந்தது. இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்ற விடயத்தை ஸ்ரீலங்காவின் ஆளுந்தரப்பான AKDR தரப்பு சுழுவாக பிடித்துக்கொண்டு முன்னேறிக்கொள்ள முனைவதால் இதனை மையப்படுத்திய நாடாளுமன்ற விவாதத்துக்கு கூட ஏப்ரல் 10ஆம் தேதி என நாளும் குறிக்கப்பட்டுவிட்டது. இப்போது இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாட்டின் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைத்து அந்த அறிக்கையில் கூறப்பட்ட பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய கிடுக்குப்பிடியை ரணில் உட்பட்ட முன்னைய ஆட்சி தரப்புகள் மீது எடுக்கவும் இவ்வாறான நகர்வுகளை துரிதப்படுத்தும் வகையில் ஒரு சாட்டியை சுழற்றி கொள்ளவும் என ஒரு சிறப்பு குழுவை நியமிக்கவும் முதன்மை தலைவர் AKDR முடிவு செய்துவிட்டார். இந்த அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்கே மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தன்னை இந்த விடயத்தில் தற்காத்து கொண்டு நாட்டு மக்களுக்கு இது தொடர்பாக சொல்லிக்கொள்ள இன்று ரணில் தனது தரப்பில் அறிக்கையிடல் ஒன்றை செய்ய வேண்டிய நிலையும் எழுந்தது. அதுவும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் என்ன உள்ளது என்பதை இலங்கை தீவின் சாமானிய மக்கள் அறியும் வகையில் அதனை நாடாளுமன்ற இணையதளத்தில் AKDR அரசாங்கம் பதிவேற்றியுள்ளதாக கூறப்படும் நிலையில் இவ்வாறான நகர்வுகள் வந்துள்ளன. இந்த பதிவு பதியப்பட்ட வேளை ரணிலின் அறிக்கையிடல் வெளிவரவில்லை என்பதால் அவரது அறிக்கையிடலில் உள்ள தற்காப்பு விடயங்களை செய்திவீச்சால் துல்லியமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. எனினும் கூட்டி கழித்து பார்த்தால் ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஆட்சி தரப்பின் உள்ளுடனான JVPயினர் தமது இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் சிங்கள பகுதிகளில் இடம்பெற்ற மனிதத்துக்கு எதிரான குற்றங்களின் மையமாக இருக்கக்கூடிய பட்டலந்த என்ற சொல்லை வைத்து இப்போது இலங்கையின் அரசியல் களத்தில் வைலிஃபொக்ஸ் அல்லது தந்திரோபாய நரி என்ற விழிப்பை கொண்டவரும் ஏறக்குறைய அரை நூற்றாண்டு கால அரசியல் அனுபவத்தை கொண்டவரும் என மார்தட்டி கொள்பவருமான ரணிலின் காலை சுற்ற முனைகிறது. ரணிலும் தானாக போய் விழுந்து சிக்கிக்கொண்ட இந்த விடயம் AKDR தரப்புக்கு சில மடை மாற்றங்களை செய்து கொள்ளும் வகையில் சில உதவிகளை செய்யவும் தலைப்படுகின்றது. ஏனெனில் AKDR அரசாங்கமும் தற்போது அடுத்தடுத்து சில சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது. பாதாள உலக கும்பல்களின் ஓயாத வன்முறைகள், பாதாள உலக கும்பல்கள் சார்ந்த செவந்தி உட்பட்ட முக்கியமான முகங்களை இன்னும் தேடி கண்டுபிடிக்க முடியாத நிலை. அதுபோல தமக்கு கடந்த முதன்மை தலையாரி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் அதிகமாக வாக்குகளை செலுத்திக் கொண்ட அனுராதபுரம் மாவட்டத்தின் பொது மருத்துவமனையில் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒருவரால் ஒரு பெண் மருத்துவர் மீது புரியப்பட்ட பாலியல் வன்முறைகள் சார்ந்த அதிர்வுகளும், பூசா சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளர் அக்மீமென பகுதியில் உள்ள தனது வீட்டில் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயங்கள் உட்பட்ட சில அதிர்வுகள் AKDR அரசாங்கத்தை துரத்தி வருகின்றது. இவ்வாறான அதிர்வுகளுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல ஸ்ரீலங்காவில் 85,000 பேரை கொண்ட காவல்துறையை கட்டி மேய்த்த காவல்துறையின் முன்னாள் மாதிபர் ஒருவரையே இப்போது நாடளாவிய ரீதியில் தேடும் அவலம் போன்ற புதிய சவால்களையும் AKDR அரசாங்கம் எதிர்நோக்கிக் கொள்கிறது. இந்த நிலையில்தான் வாராது வந்த மாமணியாக இவ்வாறான நகர்வுகளையெல்லாம் மடைமாற்றிக் கொள்ளும் ஒரு விடயமாக 25 ஆண்டு காலத்துக்கு முன்னர் வெளியான பட்டலந்த விசாரணை அறிக்கை என்ற விடயத்தை அல் ஜசீரா தொலைக்காட்சியின் புண்ணியத்தால் அது இழுத்தெடுத்துள்ளது. ஸ்ரீலங்காவில் வைலிஃபோக்ஸ் அல்லது தந்திரோபாய நரி என்ற விழிப்பை கொண்ட ரணில் விக்ரமசிங்கவும் தனது ஓவர் கான்பிடன்ட் நிலையால், அதாவது அதிக நம்பிக்கை கொண்ட நிலையால் அல் ஜசீரா செவியில் மாட்டுப்பட்டு விட்டதாக தற்போது தென்னிலங்கை ஊடகங்கள் அவரை வறுத்தெடுக்க தலைப்படுகின்றன. இதே சமகாலத்தில் இந்த விடயத்தில் AKDR தரப்போ வந்ததே ஒரு ஆதாயம் என மகிழ்வுற தலைப்படுகிறது. தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலியை மையப்படுத்தி, அதாவது தென்னிலங்கையின் பார்வையில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற காலகட்டத்தை மையப்படுத்தி ரணில் விக்ரமசிங்கவை மாட்டிக்கொள்ளும் வகையில் இந்த பொறி வைக்கப்பட்டதாகவும், அல் ஜசீராவில் வைக்கப்பட்ட இந்த பொறிக்கு புலம்பெயர் தமிழர்களான டயஸ்போரா பின்னணியில் இருந்ததாகவும், அதாவது ரணிலுக்கு விரோதமான பார்வையாளர்களை அல் ஜசீரா செவ்வியரங்கில் டயஸ்போரா நிறைத்ததாகவும், ரணில் டயஸ்போரா விரித்த வலையில் சிக்கிவிட்டதாக தென்னிலங்கை ஊடகங்களின் புலம்பல்கள் தொடர்கின்றன. ஆனால் ரணில் தமிழர்களின் உதிரப்பலியை மையப்படுத்தி இந்த செவ்வியில் வழங்கிய பதில்கள் சிங்கள பௌத்த தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மீதான அலட்சியத்தையும் பொறுப்பு கூற மறுக்கும் தன்மையையும் துல்லியமாக வெளிப்படுத்தி கொண்டதையும் தமிழர்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். தென்னிலங்கை ஊடகங்களை பொறுத்தவரை இவ்வாறான நேர்காணல்களுக்கு செல்வதற்கு முன்னர் பழைய அரசியல்வாதிகள் ஒற்றைக்கு இரட்டையாக சிந்தனை செய்ய வேண்டுமெனவும் இவ்வாறான மாட்டுப்படுதல்களை தவிர்க்க வேண்டுமென்ற ஐடியாக்களும் வழங்கப்படுகின்றன. ஒரு வகையில் பார்த்தால் தென்னிலங்கை ஊடகங்களின் புலம்பலில் ஆதாரங்கள் இல்லாமல் இல்லை. ஏனெனில் அல் ஜசீரா நேர்காணல் புலம்பெயர் தமிழர்களின் பங்களிப்புடன் வைக்கப்பட்ட ஒரு பொறியாகத்தான் தெரிகிறது. செவி கண்ட தொகுப்பாளர் தனது விரல் நுனிகளில் இலங்கை தொடர்பான ஆதாரங்களை வைத்திருப்பதற்கு நிச்சயமாகவே டயஸ்போரா உதவியுள்ளமை தெரிகிறது. இதனால் தான் செவ்வியாளர் பட்டலந்த போன்ற 25 வருட காலத்துக்கு முன்னரான விடயங்கள் குறித்து தனது வினாக்களை கச்சிதமாக தொடுத்தார். இவ்வாறான ஒரு நிலையை ரணில் விக்ரமசிங்க முற்றாகவே எதிர்பார்த்திருக்கவும் மாட்டார். இதன் அடிப்படையில் தான் பட்டலந்த குறித்து ரணிலிடம் வினவப்பட்ட போது இந்த விடயத்தில் சந்திரிகா நியமித்த ஆணைக்குழுவின் அறிக்கையை மையப்படுத்தி அரசாங்கங்கள் எதுவும் முன்னகரவில்லை என சொல்ல தவறிய ரணில் மறுதலையாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு எந்த ஆவணமும் பட்டலந்த தொடர்பாக இல்லை என சொல்லி சொதப்பிக் கொண்டார். ஏனெனில் பட்டலந்த குரூரங்கள் தொடர்பாக சந்திரிகா தனது முதன்மை தலையாரி ஆட்சி காலத்தில் ஒரு ஆணைக்குழுவை நிறுவியமை நிச்சயமாகவே ரணில் போன்ற முக்கிய அரசியல்வாதிகளுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விடயம் என்பதை மறுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இப்போது அதே 25 ஆண்டுகால பழைய அறிக்கையைத்தான் EKDR அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து புதிய விடயமாக காட்டி தனக்குரிய அரசியல் ஆதாயத்தை பெற தலைப்படுகிறது. அதாவது ரணிலை மையப்படுத்திய அல் ஜசீரா அதிர்வுகளில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த இன அழிப்பு குற்றச்சாட்டுக்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற விடயங்களில் அதிர்வுகள் இருந்தாலும் இந்த விடயங்கள் சார்ந்தும் ரணில் பொறுப்பு கூற தயாராக இருக்கவில்லை என்பது அவரது பதில்களால் துல்லியமாகவே தெரிந்தது. EKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை தமது JVP உறுப்பினர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட இடங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த பட்டலந்த சம்பவங்கள் தொடர்பான விடயத்தை இப்போது ஷெரி பிக்கிங் எனப்படும் கேக் ஒன்றின் மீது வைக்கப்பட்டிருக்கும் ஷெரி பழத்தை மட்டும் எடுக்கும் பாணியில் கையில் எடுக்கின்றது. ஏனெனில் EKDR அரசாங்கத்துக்கு தமது JVP உறுப்பினர்கள் துன்புறுத்தப்பட்ட பட்டலந்த போன்ற விடயங்கள் பெரிதாக தெரிந்தாலும் தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலியை மையப்படுத்திய பல வதைகளங்கள் தொடர்பான விடயங்கள் கண்களுக்கு தெரிவதே இல்லை. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை மக்களிடம் உள்ள செலக்டிவ் அம்னீசியா எனப்படும் சில விடயங்களில் மறக்கும் தன்மை அவர்களுக்கு தொடர்ந்தும் அரசியல் ஆதாயங்களை வழங்க தலைப்படுவது இதில் தமிழ் அரசியல்வாதிகள், சிங்கள அரசியல்வாதிகள் என்ற வேறுபாடுகள் தெரிவதில்லை. அண்மையில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் இடம்பெற்ற பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்புணர்வு சம்பவத்தை மையப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உரைகளை வழங்கிக் கொண்ட போது தமிழரசின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் இசைப்பிரியா மீது ஸ்ரீலங்கா படைத்துறை செய்த பாலியல் கொடூரங்கள் குறித்து நினைப்பூட்டிக் கொண்டார், அரசாங்கத்தை சாடிக்கொண்டார். சாணக்கியன் எடுத்த நகர்வு ஒரு அவசியமான நகர்வுதான். ஆனால் இசைப்பிரியா யாரின் ஆட்சியில் இந்த கொடூரத்தை 2009 சந்தித்துக் கொண்டாரோ அந்த குரூரம் நடந்து ஓரிரு வருட காலத்தில், குறிப்பாக 2013 இந்த கொடூரங்களுக்கு பொறுப்பு கூற மறுத்து திமிரி நின்ற அதே ராஜபக்ஷ அதிகார மையத்தின் முக்கிய முகமான மஹிந்த ராஜபக்ஷ கையால் பட்டிருப்பு தொகுதிக்கான அவரது அணியின் அமைப்பாளர் பதவியை இதே சாணக்கியன் தான் பெற்றிருந்தார். அதன் பின்னர் 2 வருடகாலம் கழித்து மஹிந்த அணியில் அவர் தேர்தலிலும் போட்டியிட்டிருந்தார். அவ்வாறாயின் அப்போது மஹிந்த அணியில் இருந்த சாணக்கியனுக்கு இசைப்பிரியாவின் கொடூரங்கள் தெரிய வரவில்லையா என்பது தர்க்க ரீதியான ஒரு வினாவாக கூடும்.
அன்றைய காலகட்டத்தில் இசைப்பிரியா மீதான கொடூரங்கள் தமிழர்களின் முற்றத்திலும் தமிழர்களின் ஊடக பரப்பிலும் உணர்வு ரீதியாக தகித்த அதே சமகாலத்தில் தான் ராஜபக்சக்களுடன் சாணக்கியன் ஒரு அரசியல் ஒட்டுறவை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இப்போது அதே சாணக்கியன் 2025ஆம் ஆண்டில் அதே துன்பியல் பெண்ணான இசைப்பிரியாவுக்காக நாடாளுமன்றத்தில் தீவிரமாக குரல் எழுப்பிக் கொள்கிறார். ஆகையால் சாணக்கியன் போன்ற அரசியல்வாதிகளின் நகர்வுகளை அரசியல் நகர்வுகள்தான் என்ற எண்ணம் தார்மீக ரீதியில் உருவாகிக் கொள்வதும் இயல்பானது. எனினும் கையறு நிலையில் உள்ள ஈழத்தமிழர்களுக்கு இப்போது இவ்வாறாக இனத்துக்காக குரல் கொடுப்பதாக காட்டிக்கொள்ளும் அரசியல் குரல்கள் சகிப்புத்தன்மையுடன் நோக்கப்பட வேண்டிய நிலையும் வருகிறது. ஏனென்றால் இருக்கவே இருக்கின்றதே அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை என்ற சொல்லாடல். அதனால் அன்று இசைப்பிரியாவின் கொடுமையை அறிந்த பின்னரும் சாணக்கியன் ராஜபக்சக்களுடன் ஒரு அரசியல் அணியில் நின்றாலும் அதே சாணக்கியன் இப்போது தனது அரசியல் கொள்கையை தமிழ் தேசியம் சார்ந்து மாற்றியமை தமிழர்களுக்கு இப்போது கிட்டக்கூடிய ஆதாயம்தானே என்ற கருத்தியலும் இதற்குள் நிலைகுத்தி இருப்பதால் அரசியலில் நிரந்தர நண்பனுமில்லை எதிரியும் இல்லை என்ற சொல்லாடலை மையப்படுத்தி இவ்வாறான குரல்களையும் சகித்து கொள்ள வேண்டி வருகிறது போலும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் தமிழகத்தின் இசை ரசிகர்களை மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய இசை ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் திடீர் உடல்நலக் குறைவு குறித்த செய்தி வந்தது. எனினும் அவசர சிகிச்சைகளுக்கு பின்னர் ரஹ்மான் நலமாக இருப்பதாகவும் விரைவில் அவர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிக் கொள்வார் என்றும் மருத்துவர்கள் தனக்கு தெரிவித்ததாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு அறிக்கையிடலை செய்துள்ளார். லண்டனில் இருந்து சென்னை திரும்பிய ரஹ்மானுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து அவர் உடனடியாகவே சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் இதன் பின்னர் அவர் மருத்துவ குழுவின் தீவிர கண்காணிப்பில் இருப்பதாகவும் செய்திகள் வந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழங்கிய இந்த செய்தி ரஹ்மானின் ரசிகர்களிடம் ஏற்பட்ட அதிர்ச்சியை தணித்துள்ளது. ரஹ்மான் தற்போது ரம்லான் நோன்பு கடைபிடிப்பதால் அவருக்கு உடலில் ஏற்பட்ட நீர்ச்சத்து குறைபாடே இந்த நெஞ்சுவலிக்கு காரணம் என மருத்துவர்கள் குறிப்பிடுவதாக செய்திகள் வெளிவந்த நிலையில் ரஹ்மான் விரைவில் சிகிச்சை முடித்து வீடு திரும்புவார் என தமிழக முதல்வர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக உலக செய்திகளை நோக்கிக் கொண்டால் ஏமனை தளமாக கொண்ட ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை அழிக்கும் வகையில் தீவிரமான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துமாறு அமெரிக்க இராணுவத்துக்கு அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் ஹவுத்தி கிளர்ச்சி குழுவை ஆதரிப்பதை நிறுத்துமாறு ஈரானுக்கும் ட்ரம்ப் புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஏமன் தலைநகர் சனா உட்பட்ட இடங்களில் பலர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதலை அடுத்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் பேச்சுக்களை நடத்தியுள்ளார். ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு ரஷ்யா ஆயுதங்களை வழங்க முனைவதான செய்திகள் எல்லாம் வந்த நிலையில் இந்த செய்திகளை கண்ணுற்ற அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் ஹவுத்திகளுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது என ரஷ்யாவுக்கு அழுத்தத்தை வழங்கியுள்ள நிலையில் தற்போது ஹூத்திகள் மீதான தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்க ரஷ்ய வெளியுறவு அமைச்சர்கள் பேசியுள்ளனர்.
செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் இராணுவ மற்றும் வணிக கலங்களை குறிவைத்து ஹவுத்திகள் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்துவது அமெரிக்காவால் பொறுத்து கொள்ளப்பட முடியாது என ட்ரம்ப் தனது எச்சரிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வெளிநாட்டவர்கள் மீதான ட்ரம்பின் நகர்வுகளும் இறுக்கங்களும் தொடர்கின்றன. அந்த வகையில் 41 நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைவதற்காக விரைவில் தடை விதிக்கப்படும் எனவும், அந்த நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்க நுழைவிசைவுகள் அதாவது விசாக்கள் மறுக்கப்படும் எனவும் இதற்குரிய திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அமெரிக்க செய்திகள் கூறுகின்றன. இந்த விசா தடையின் முதல் கட்டமாக ஆப்கானிஸ்தான், ஈரான், சிரியா, கியூபா, வடகொரியா உட்பட்ட 10 நாடுகளின் குடிமக்களுக்கு விசா வழங்குவதை அமெரிக்கா முற்றாக நிறுத்தும் எனவும், அதன் பின்னர் இரண்டாவது கட்டமாக எரித்தியா, ஹெய்டி, லாவோஸ், மியன்மார், தென் சூடான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு அமெரிக்க விசா மறுக்கப்படும் எனவும், மூன்றாவது குழுவில் பாகிஸ்தான் உட்பட்ட 26 நாடுகளுக்கு அவர்களின் குடியகல்வு முறையிலுள்ள குறைபாடுகளை அமெரிக்கா சுட்டிக்காட்டும் எனவும், அவ்வாறாக சுட்டிக்காட்டப்படும் குறைபாடுகள் 2 மாத காலத்துக்குள் திருத்தப்படாவிட்டால் அந்த நாடுகளுக்கும் அமெரிக்க விசா மறுக்கப்படும் எனவும் ட்ரம்ப் நிர்வாகம் திட்டங்களை போடுவதாக தெரிய வருகிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு வெளிநாட்டவர்களின் விடயத்தில் தீவிரமாக சில நகர்வுகளை எடுக்க முயன்றாலும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் அமெரிக்காவில் குற்றங்களை செய்த வெளிநாட்டு குடியேறிகளை விரைவாக நாடு கடத்துவதற்கு போர்க்கால அதிகாரத்தை பயன்படுத்திய ட்ரம்பின் முயற்சிக்கு நீதிமன்றம் தற்காலிக தடையை விதித்துள்ளது. இந்த வகையில் ட்ரம்ப் பிறப்பித்த அதிகாரத்துடன் நேற்று இந்த முறையில் நாடு கடத்தப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் அமெரிக்காவுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் எனவும், அவ்வாறானவர்களை ஏற்றிச் சென்ற விமானங்கள் அனைத்தும் மீண்டும் அமெரிக்க வான்பரப்புக்கு திரும்ப வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஆவணமற்ற குடியேறிகளை அமெரிக்காவிலிருந்து அகற்றுவதற்கு மிகப்பெரிய அதிகாரத்தை வழங்கும் 1798ஆம் ஆண்டின் வெளிநாட்டு எதிரிகள் சட்டத்தை ட்ரம்ப் நிர்வாகம் கையிலெடுத்த நிலையில் நீதிமன்றத்தின் இந்த தடை உத்தரவு வந்துள்ளது. அமெரிக்கா இன்னொரு நாட்டுடன் போரில் ஈடுபடாமல் அல்லது ஒரு வெளிநாடு அமெரிக்கா மீது படையெடுக்காமல் வெளிநாட்டு எதிரிகள் சட்டத்தை ட்ரம்ப் கையிலெடுத்து அந்த சட்டத்தினூடாக குடியேறிகளை நாடு கடத்த முடியாதென நீதிமன்றம் தனது தீர்ப்பிலும் இடைநிறுத்த உத்தரவிலும் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.